வணக்கம் நண்பர்களே உங்களிடம் பேசுவது விமலா இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை ஜெயகாந்தன் அவர்களின் சுமைதாங்கி இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்க வாங்க கதைக்குள்ள போகலாம் காலனின் தூதுவன் போல் ஒரு போலீஸ்காரன் அந்த காலனிக்குள் வந்து ஒவ்வொரு வீடாக கேட்டான் கேட்டான் கேட்டானா அவன் தன் நெஞ்சும் உடலும் பதபதைக்க ஒவ்வொரு வீட்டின் முன்பும் நின்று அம்மா உங்க வீட்ல ஏதாவது குழந்த ஆம்பள குழந்த பத்து வயசு இருக்கும் காக்கி நிசாரும் வெள்ள சட்டையும் போட்டுக்கிட்டு உண்டுங்களா என்று திணறினான் போலீஸ்காரன் வீட்டுக்குடியில் துணி உலர்த்தி கொண்டிருந்த அந்த அம்மாளை பார்க்கும்போது அவன் கண்கள் கலங்கின அவன் போலீஸ்காரனை பார்த்து ஏன் இருக்கா என்ன விஷயம் ஏலே ஐயா இங்க வா என்றதும் உள்ளிருந்து ஒரு பையன் ஓடி வந்து போலீஸ்காரனின் தலையை கண்டதும் நான் வரமாட்டேன் என்று பயந்து உள்ளே ஒளிந்து கொண்டான் எதுக்கடாயா பயப்படுற ஒன்னும் பண்ண மாட்டாரு வா என்று பையனை அழைத்தாள் தாயார் போலீஸ்காரன் பெருமூச்சு விட்டான் கூப்பிடாதீங்கம்மா இருக்கட்டும் தோ அங்கே ஓவர் பிரிட்ஜு கிட்ட லாரியில சிக்கி ஒரு பையன் போயிட்டாமா அப்படியே மண்டை செதறி போச்சுமா என்று சொல்ல முடியாமல் சற்று நேரத்துக்கு முன் தன் பாவம் செய்த விழிகளால் கண்டதை எண்ணும் போதே போலீஸ்காரனின் உடம்பு சிலிர்த்தது ஐயோ தெய்வமே அப்புறம் என்னாச்சு என்று அவள் கேட்டு முடிக்கும் முன் மற்றொரு பெருமூச்சையே பதிலாக சொல்லிவிட்டு நகர்ந்தான் போலீஸ்காரன் அங்கிருந்து போகும்போது இந்த காலனியில இருக்கிற புள்ளதான்னு சொன்னாங்க பிள்ளைங்களை ஜாக்கிரதையா பாத்துக்கங்கம்மா என்று சொல்லிவிட்டு அடுத்த வீட்டின் முன் நின்று ஒரு பெரிய சோகத்தை எதிர்நோக்கி தவிக்கும் தனது நெஞ்சை இறுக்கி பிடித்துக்கொண்டே அம்மா உங்க வீட்ல ஏதாவது குழந்தை என்று ஆரம்பித்தான் போலீஸ்காரன் எங்க வீட்ல குழந்தையே கிடையாதே என்றால் வீட்டுக்குள்ளிருந்து வந்தவள் அம்மா நீ புண்ணியவதி என்று அந்த பெறாதவளை எண்ணி மனதுள் பெருமைப்பட்டவாரே பெற்று வளர்த்து இன்று தெருவிலே ரத்தமும் சதையுமாய் தன் செல்வத்தை சூறையிட்டு விட்ட குழந்தைக்குரிய பாவியை தேடி சென்றான் போலீஸ்காரன் ஒவ்வொரு வீட்டின் முன் நிற்கும் அது அந்த வீடா இருக்கக்கூடாதே என்று அவன் மனம் பிரார்த்தித்தது ஒவ்வொரு பெண்ணை பார்க்கும்போதும் ஐயோ இவள் அந்த தாயாய் இருக்க வேண்டாமே என்று அவள் இதயம் கெஞ்சியது எப்படி இருந்த போதிலும் இந்த காலனிக்குள் ஏதோ ஒரு வீட்டில் யாரோ ஒரு தாயின் இதயத்தில் அந்த டைம் பாம் நேரம் வந்ததும் வெடித்து சிதறத்தான் போகிறது என்று நினைப்பு வந்ததும் போலீஸ்காரன் தயங்கி நின்று திரும்பி போய்விடலாமா என்று யோசித்தான் அந்த சோகத்தை தன்னால் தாங்க இயலாது என்ற நினைப்பிலேயே அந்த காட்சி அவன் மனதில் உருவாகி உடம்பும் முகமும் வேர்த்து நாக்கு உலர்ந்தது ஒரு வீட்டின் திண்ணை மேல் உஷ் என்று ஆஸ்வாச பெருமூச்சுடன் உட்கார்ந்து தொப்பியை கலற்றி கற்றிப்பால் முகத்தையும் கழுத்தையும் துடைத்துக் கொண்டான் திரும்பி போய்விட்டால் என்ன என்ற மனசு மீண்டும் உறுதியற்று குழம்பியது நான் போய்விட்டால் அதனால் அந்த குழந்தைக்கு ஒரு தாய் இல்லாமல் போய்விடுவாளா ஐயோ அது தாயில்லா குழந்தையாய் இருக்கக்கூடாதா ஒருத்தி பத்து மாசம் சுமந்து பெத்த குழந்தையை இப்படி கேள்வி முறையில்லாம எடுத்துக்க கடவுளுக்கு தான் என்ன நியாயம் சீச்சி கடவுள் தான் உயிருங்களை உண்டாக்குறார் இந்த யமன் தான் யமனை உண்டாக்குனது யாரு அவன் இப்படி அக்குரும்பு பண்ண இந்த கடவுள் எப்படி சம்மதிக்கிறாரு அந்த கடவுளே பத்து மாசம் சுமந்து பெத்திருந்தா தெரியும் எப்படிதான் தாங்க போவதோ அந்த பெத்த வயிறு மனுஷன் சாகிறது பெரிய சோகம் இல்ல அத பார்த்து மத்தவங்க துடிக்கிற கோலம் இருக்கே அட கடவுளே தான் ஒவ்வொருத்தையும் ஒண்ணுக்கு பத்து பெத்து வச்சிருக்காளே ஒன்னு போனாதான் என்ன ஐயோ அப்படியும் நினைக்க முடியுமா முடியாது முடியாது பெறாத என்னாலேயே பிள்ளை பாசம்னா என்னான்னு தெரியாத என்னாலேயே யாருதோ போச்சு நமக்கு என்னான்னு இருக்க முடியாத மனுஷ மனுஷக்கு தன்னோடதே போச்சுன்னா நேரமும் காலமும் வந்து கிடப்பா கிடந்து போனாலும் பரவாயில்ல இப்படி திடீர் கொல்லியில அள்ளி கொடுக்க பெத்த மனசு தாங்குமா ஐயோன்னு ஒரே அலறல்லே அவ உசிரே போயிடுமே அட தெய்வமே சாவுன்னு ஒன்னு இருக்கும்போது பாசம்னு ஒன்னையும் ஏண்டாப்பா உண்டாக்கின கொஞ்ச நாளைக்கு முன்ன சிட்டுக்குருவி மாதிரி ஒரே சந்தோஷமா பறந்து தெரிஞ்சு ஓடிக்கிட்டு இருந்தானே கையிலே ஐஸ்கிரீம் குச்சியை புடிச்சுக்கிட்டு ஓடியாந்தான் நான் தான் பாவி பார்த்துக்கிட்டு நிற்கிறேனே அது நடக்க போகுதுன்னு தெரியுது விதிதான் என் கையை கால வாயெல்லாம் கட்டி கண்ணை மட்டும் திறக்க வச்சு எவ்வளவு கோரமான விளையாட்டை நடத்தி காட்டிடுச்சு பையன் கத்தினானா ம் அதுக்குள்ள வந்துடுச்சே சாவு போற உசுறு ஐஸ்கிரீமுக்காக இல்ல தபியாவ தவிச்சிருக்கும் சாவுல இருக்கிற கோரமே அதுதான் திடீர்னு வந்து சாதாரண அல்ப ஆசைய பெருசாக்கி ஏமாத்திடும் இன்னும் இவ்வளவு நாள் முன்னெச்சரிக்கை கொடுத்து வந்துச்சுன்னா மனுஷன் சந்தோஷமா செத்துடுவானே அது பொறுக்குமா அந்த கொலைகார தெய்வத்துக்கு சாவும் எல்லா அவசரங்களுக்கும் ஒரு ஏமாத்தம்தான் மிஞ்சி நிற்கும் போலருக்கு இருக்கு ஆமா இருக்கும்போது எவ்வளவு அனுபவிச்சாலும் சாகும்போது போது கிடைக்க போறது ஒரு ஏமாத்தம் தான் ஐயோ என்ன வாழ்க்கை அந்த மாதிரிதான் அன்னைக்கு ஒரு நாள் டேசன்ல ஒரு சிட்டுக்குருவி கீச் கீச்சுன்னு கத்திக்கிட்டு பொட்டையோட ஒரே சேட்டை பண்ணிக்கிட்டு தெரியறப்பெல்லாம் இன்ஸ்பெக்டர் ஐயா கூட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாரு பொட்டை மேல ஆண் குருவி திடீர்னு எங்கிருந்தோ விசுக்குன்னு பறந்து தாவி வந்து ஏறினப்போ அந்த கழுத காட்சு மூச்சுன்னு கத்திக்கிட்டு எதிர் சுவத்துல இருந்த ஒரு பொந்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு கிரீச் கிரீச்னு ஏக்கம் காட்டுச்சு அந்த ஆணுக்கு ஏமாந்த வெறியில பட படன்னு நெஞ்சு அடிச்சுக்குது உடம்ப சிலுப்பிக்கிட்டு ஒரு நிமிஷம் பொட்டைய முறைச்சு பார்த்தது அந்த பார்வையிலேயே பொட்டைக்கு மனசு மாறி போச்சு மனசு மாறினப்பறம் இந்த சனியனே ஆண்குருவி கிட்ட போயிருக்க கூடாதா கழுதம் அவளுது இந்த பொந்திலேயே வெட்கப்பட்டுக்கிட்டு திரும்பி உட்கார்ந்துகிடுச்சு அது திரும்பினதுதான் தாமசம் விருட்டுன்னு ஒரு பாய்ச்சல் பாஞ்சது ஆணு நானும் இன்ஸ்பெக்டரும் நடக்க போற காரியத்தை பாக்குறதுக்கு தயாரா திரும்பினோம் இன்ஸ்பெக்டரு என்னை பார்த்து கண்ண சிமிட்டினாரு அதுக்கென்னாங்க எல்லா அவசரங்களுக்கும் உள்ளதானேனே நான் சொல்லி வாய் மூடல கிரீச்சின ஒரு சத்தம் ஆண் குருவி பொட்டுன்னு என் காலடியில வந்து விழுந்தது தலை பூரா செவ செவனு ஒரே ரத்த கலரி ஐயோ கடவுளேன்னு அண்ணாந்தே கட கட கடனு சாவோட சிரிப்பு மாதிரி அந்த பழைய காலத்து பென் சுத்திக்கிட்டு இருக்குது இன்ஸ்பெக்டரு எந்திரிச்சு ஓடியாந்து அத கையில எடுத்தாரு உம் போயிடுச்சு ஐயா நீ சொன்னியே இப்ப எல்லா அவசரங்களுக்கும் உள்ளதுதானு சாவை பத்தி தானே சொன்னேன் என்று கேட்டுக்கிட்டே சன்னல் வழியா அதை தூக்கி வெளியே போட்டார் அந்த ஆண் குருவி ஃபேன்ல அடிபட்டு செத்தது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல ஆனா அந்த பொட்டை எதையோ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பொட்டை குருவி தவிச்சு தவிப்பு இருக்கே ஐயோ ஐயோ அப்பதான் தோணுச்சு கடவுள் ரொம்ப கேவலமான கொலைகாரன் கடை கெட்ட அரக்கனுக்கும் இல்லாத சித்திரவதையை ரசிக்கிற குரூர மனசு படைச்சவன் இல்லைனா சாவுன்னு ஒன்னு இருக்கும்போது பாசம்னு ஒன்ன உண்டாக்குவானா வாங்கன ஐஸ்கிரீமை தின்னு முடிக்கிறதுக்குள்ள ஒரு குழந்தைக்கு சாவு வரலாமா அட இரக்கமில்லாத எபுமே உன்னைத்தான் கேட்கிறேன் வரலாமா சாவு அவ்வளவு அவசரமா குழந்தை கையிலிருந்து விழுந்த ஐஸ்கிரீம் கரையிறதுக்குள்ள கரைஞ்சு போயிடுச்சே மனசு என்னென்னவோ எண்ணி எண்ணி தவிக்க திண்ணையிலேயே வெகுநேரம் உட்கார்ந்திருந்த போலீஸ்காரன் ஒரு பெரும் மூச்சுடன் எழுந்தான் கலர்ச்சி வைத்திருந்த தொப்பியை தலையில் வைத்துக்கொண்டு நிமிரும் போது பார்வை அகஸ்மாத்தாக அந்த வீட்டுக்குள் திரும்பிய ஒரு பெண் இளம்பெண் குழந்தைக்கு பால் கொடுத்தவாறே உட்கார்ந்திருந்தாள் அது ஓர் அற்புதமான காட்சிதான் அம்மா குடிக்கு கொஞ்சம் தண்ணி தர்றியா என்று கேட்டவாறு மீண்டும் திண்ணை மேல் உட்கார்ந்தான் போலீஸ்காரன் குழந்தையை மார்போடு அணைத்தவாறே எழுந்து உள்ளே சென்று கையில் ஒரு செம்பில் தண்ணீரோடு வெளியே வந்தால் அந்த இளம்பெண் குழந்தை மார்பில் முகம் புதைத்து பாலருந்து சத்தம் மொச்சு மொச்சென்று ஒழித்தது போலீஸ்காரன் தண்ணீர் செம்பை வாங்கி கொண்டதும் தாய்மை சுகத்தோடு குழந்தையின் தலைமுடியை மிருதுவாக தடவினாள் அவள் திடீரென போலீஸ்காரனின் கண்கள் மிரண்டன ஒருவேளை இவள் அந்த தாயாக இருக்க முடியுமோ சி இருக்காது சின்ன வயசா இருக்காளே ஏமா இதுதான் தலைச்சின் குழந்தையா என்று ஆரம்பித்தான் இல்ல பெரிய பையன் இருக்கான் அவனுக்கு அப்புறம் ரெண்டு பிறந்து செத்து போச்சு இது நாலாம் பேரு இப்ப பெரிய பையன் எங்க பள்ளிக்கூடம் போயிருக்கான் பள்ளிக்கூடமா என்ன சட்டை போட்டிருந்தான் பள்ளிக்கூடத்துல காக்கி நிசாரும் வெள்ளை சட்டையும் போடணும்னு சொல்லி இருக்காங்கன்னு உசிறை வாங்கி நேத்திக்கு தச்சு கொடுத்தப்புறம்தான் ரெண்டு நாளா பள்ளிக்கூடத்துக்கு போறான் எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க போலீஸ்காரன் ஒரு நிமிஷம் மௌனமாய் நின்றுவிட்டு பையனுக்கு பள்ளிக்கூடம் ஓவர் பிரிட்ஜ் பக்கமா இருக்குதா என்று சாதாரணமான குரலில் கேட்டான் இல்லை இந்த பக்கம் இருக்கு ஆனா அது ஊரெல்லாம் சுத்தும் வாழுத்தனம் அதிகமா போச்சு சொன்ன பேச்சு கேக்குறதுல காத்தால ஐஸ்கிரீம் வாங்க அரையனா குடுன்னு உசுர வாங்கினான் நான் தர மாட்டேன்னுட்டேன் அப்புறம் எனக்கு தெரியாம பொட்டிய திறந்து அரையனா எடுத்துக்கிட்டு போகும்போது நான் பாத்துட்டு ஓடியாந்தேன் அவன் ஓட்டத்தை நான் புடிக்க முடியுதா விரட்டிக்கிட்டே வந்தேன் ஓடிட்டான் என்ன கொட்டம் என்ன கொட்டம் எனக்கு வச்சு சமாளிக்க முடியல வந்த ஆத்திரத்துல அப்படியே ஒளிஞ்சு போ திரும்பி வராதேன்னு திட்டேன் போலீஸ்காரன் இடைமறித்து ஐயையோ அப்படி நீ சொல்லி இருக்கக்கூடாதுமா கூடாது என்று தலையை குனிந்து கண்ணீரை மறைத்து கொண்டான் பிறகு சர்ச்சை மௌனத்துக்கு பின் ஒரு செருமனுடன் எனக்கென்ன என் கடமையை செய்கிறேன் என்ற தீர்மானத்தோடு தலையை நிமர்த்தி கலங்குகின்ற கண்களை இறுக மூடிக்கொண்டு இமை விளிம்பில் கண்ணீர் கசிய சிலை போல் ஒரு வினாடி நின்றான் அவன் இதயமே இறுகி துருவெறிய உணர்ச்சி கரகரப்புடன் உதட்டிலிருந்து வார்த்தைகள் வெளிவந்தன ஓவர் பிரிட்ஜு கிட்ட லாரியில அடிபட்டு ஒரு பையன் செத்து கிடக்கான் போ போயி ஓம் பிள்ளதானான்னு ஐயோ ராசா என்று அலறலில் அந்த வீடே அந்த காலனியே அதிர்ந்தது அந்த அதிர்ச்சியில் போலீஸ்காரன் செயலற்று திண்ணையின் மீது சோர்ந்து விழுந்தான் பாலிருந்தும் குழந்தையை மார்புற இருக தழுவிக்கொண்டு வெறி கொண்டவள் போல் அந்த தாயார் வீதியில் ஓடிக்கொண்டிருக்கிறார் இன்னும் ஒரு தெருவு தாண்டி போகணுமே என்ற பதை பதைப்புடன் கை குழந்தையை இடுப்பில் இடுக்கிக் கொண்டு மேல் துகில் விலகி ஒற்றை முளை வெளியே திரிய தன் உணர்வு இழந்து தாய்மை உணர்வின் வெறிகொண்டு பாய்ந்து பாய்ந்து ஓடி வருகிறாள் அவள் விபத்து நடந்த இடத்தை வேடிக்கை பார்த்துவிட்டு எதிரில் வரும் கூட்டம் தாய்மையின் சொரூபமாக இவள் வருவதைக் கண்டு திரும்பி இவள் பின் தொடர்ந்து செல்கிறது கும்பலுக்கு எல்லாமே ஒரு வேடிக்கைதான் என்ன ஆச்சு செய்தித்தாள் விவகாரம் போல் ஒருவர் கேட்ட கேள்விக்கு மேம்போக்காய் ஒருவர் பதில் சொல்கிறார் ஒரு பையன் லாரியில மாட்டிக்கிட்டான் அப்புறம் அப்புறம் என்ன க்ளோஸ் என்று ஒரு ஹிஸ்டரியா சிரிப்புடன் கைவிரிக்கிறான் விரிக்கிறான் ஒருவன் காரணங்களுக்கு கண்ணு மண்ணு தெரியுதா அவனுங்களை வச்சு மேலே ஏத்தனும் லாரிய என்கிறார் ஒரு மனு சோழன் பரம்பரை அவர்களுக்கு ஆத்திரப்படுவதே ஒரு சுவாரஸ்யம் வீதியின் மறுகோடியில் அந்த போலீஸ்காரன் ஓடி வருகிறான் திருடனை துரத்தி பிடிக்கும் திறனுள்ளவன்தான் பாசத்தின் வேகத்தை தொடர முடியாமல் பின்தங்கிவிட்டான் இடுப்பு பிள்ளையுடன் ஓடோடி வந்து கடைசி தெருவையும் தாண்டி விபத்து நடந்த தெருவுக்குள் நுழைந்த போது கூட்டத்தின் நடுவே இருந்து உறுத்தி தரையில் விழுந்து புரண்ட கோலத்துடன் இரு கைகளையும் வானத்தையும் நோக்கி உயர்த்த அடக்கடவுளே உனக்கு கண்ணில்லையா என்று கதறி அழுவதை கண்டதும் இந்த தாய் நின்றாள் கண்களில் தாரை தாரையாய் கண்ணீர் வழிய இவள் சிரித்தாள் அது நம்ம ராசா இல்லேடி நம்ம ராசா இல்ல என்று கை முகத்தோடு அணைத்துக்கொண்டு கொண்டு சிரித்தாள் மட்டும் இன்னும் தேம்பி தேம்பி விம்மி கொண்டிருந்தது இப்பொழுதுதான் தாய்மை உணர்வின் வெறி அடங்கி தன்னுணர்வு கொண்டாள் மார்பு துணியை இழுத்து விட்டு கொண்டாள் அருகில் வந்து நின்ற போலீஸ்காரனிடம் ஐயா அது ஏன் பையன் இல்ல வேற யாரோ ஐயா அது ஏன் பையன் இல்ல என்று கண்களை மூடி தெய்வத்தை நினைத்து கரம் கூப்பினாள் சி இவ்வளவுதானா தாய் பாசாங்கிறது இவ்வளவு அல்பமா ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே முடங்கி போறதுதானா என்று முகம் சுளித்த போலீஸ்காரன் விபத்து நடந்த இடத்தை நோக்கி நடந்தான் கும்பலின் நடுவே வீழ்ந்து கதறி கொண்டிருப்பவளை பார்த்ததும் போலீஸ்காரன் திடுக்கிட்டான் அங்கே அவன் மனைவி மார்க்கெட்டுக்கு போய்விட்டு வரும் வழியில் இந்த கோரத்தை பார்த்து விட்டாலோ அதோ காய்கறிப்பை கீழே விழுந்து சிதறி கிடைக்கிறதே அடி பாவி உனக்கேண்டி தலையெழுத்து என்று முனகினாலும் போலீஸ்காரனால் பொங்கி வரும் அழுகையை அடக்க முடியாமல் குழந்தை மாதிரி விம்மி விம்மி அழுதான் தங்கம் இதெல்லாம் என்னாடி என்று அவளை தூக்கப் போனான் புருஷனை பார்த்ததும் அவள் குமுறி குமுறி அழுதாள் ஐயோ பாத்தீங்களா இந்த அநியாயத்தை இதை கேட்க ஒரு போலீஸ் இல்லையா ஒரு சட்டம் இல்லையா இருபது வருஷமா நாம எவ்வளவு தவமா தவமிருந்து வரமா வரம் கேட்டு கொடுக்காத அந்த கண்ணவிஞ்ச தெய்வம் இப்படி அநியாயமா ஒரு வைர புதையில வாரி எறச்சிருக்கே என்று கதறினாள் தங்கம் அவங்க அவங்க விதிக்கு நாம் அழுதா போருமா எந்திரி பைத்திய மாதிரி புலம்பரியே வீட்டுக்கு போகலாவா என்று மனைவியின் கையை பிடித்து தூக்கினான் போலீஸ்காரன் அவள் அவனை திமறிக் கொண்டு விலகி நின்றாள் அழுத கண்கள் அவன் முகத்தை வெறிக்க இது என் குழந்தை ஆமா இது என் குழந்தைதான் என்று பிதற்றினாள் போலீஸ்காரனின் கண்கள் இறந்தது தன் குழந்தை அல்ல என்று தானே ஏமாற்றிக்கொண்டு அதோ வேடிக்கை பார்க்கும் உணர்ச்சியில் வருகிறாளே அந்த பரிதாபகரமான தாயை விரித்தன ஐயோ பாவம் அவள் அடுத்து அங்கே நிகழப் போகும் அந்த கொடிய சோகத்தை காண விரும்பாமல் தன் மனைவிக்கும் அதை காட்ட விரும்பாமல் அவளை வீட்டுக்கு அழைத்து போக அவன் கரத்தை பற்றி தூக்கினான் அவள் அவனோடு புலம்பி புலம்பி அழுதவாறு தளர்ந்து நடந்தாள் கும்பல் இரண்டாக பிரிந்து இந்த போலீஸ்கார தம்பதிகளின் சோக நாடகத்தை வேடிக்கை பார்த்தவாறு அவர்களின் பின்னே வந்தது பாவி ஒரு குழந்தையை பெத்து கொஞ்சிறதுக்கு தான் பாக்கியம் செய்யாத மறுபடியிட்டேன் செத்து போன ஒரு குழந்தைக்கு அழக்கூட எனக்கு சொந்தமில்லையா என்று திமிரியாவளை அவளை வழுக்கட்டாயமாய் இழுத்து சென்றான் போலீஸ்காரன் அந்த தெருக்கோடியில் உள்ள தன் வீட்டருகே மனைவியை அழைத்து வரும்போது தூரத்தில் விபத்து நடந்த இடத்திலிருந்து அந்த டைமாம் வெடித்தது போலீஸ்காரன் காதுகளை மூடிக்கொண்டான் ஐயோ என் ராசா என்று காலனில் உடித்த அதே குரல் வீதியை அதிர வெடித்தெழுந்தபோது போது தன் பிடியிலிருந்து திமிரியோட முயன்ற மனைவியை இரு கைகளிலும் ஏந்தி தூக்கிக் கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தான் போலீஸ்காரன் போலீஸ்காரனது ஏந்திய கரங்களில் மனைவியின் உடல்பாரம் மட்டுமா கனத்தது அவள் தன் இதயத்தில் தாங்கும் உலகத்தின் சுமை தாய்மையின் சோகம் அதன் அவனால் தாங்க முடியவில்லை உள்ளே போனதும் இருவரும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டு ஓவென்று கதறி எழுதனர் திடீரென திரும்பி பார்த்த போலீஸ்காரன் வாசலிலும் சன்னல் புறத்திலும் இருந்து கும்பல் கூடி நிற்பதை பார்த்து எழுந்து போய் கதவை படீர் படீர் என்று அரைந்து சாத்தினான் போலீஸ்காரன் வீட்டு முன்னே கூடியிருந்த கும்பல் மீண்டும் விபத்து நடந்த இடத்துக்கே ஓடியது ஆமாம் கும்பலுக்கு எல்லாமே ஒரு வேடிக்கைதான் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிதுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்த கதையில் சந்திக்கலாம்